அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டம் விலகும் நேரமாக மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மார்ச் மாதத்தில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குறிப்பாக இந்த இரண்டாவது வாரத்தில் 8ஆம் தேதியிலிருந்து விரயஸ்தானமாகிய 12இல் சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் லாபத்திலும் நடுப்பகுதியில் விரயத்திலும் இறுதியில் ஜென்மத்திலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் ஏற்படக்கூடிய மாறுதலும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கஷ்டத்தை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் விரய சனியாக முதல் 2.5 ஆண்டுகள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் இந்த தருணத்தில் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. 4 கிரகநிலைகள் விரயஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயம் விரய செலவுகள் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படி விரய செலவுகள் உருவாகக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் விரய செலவுகளை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த விரய செலவுகள் முதலீடுகளாகவோ அல்லது சுப விரயங்களாகவோ நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் விரயஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே அவரின் அமைப்பு காரணமாக இந்த விரயங்கள் சுப விரயங்களாக குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய திட்டமிட்ட சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். வெகு பெருமளவில் கஷ்டத்தில் பீடித்து வந்த சூழ்நிலையில் விரயங்கள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கஷ்டம் விலகக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். சனி விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் இந்த தருணத்தில் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு என்பது கனகச்சிதமாக கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவும் சாதகமாக அமைவதால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சாதகமற்ற பணி சார்ந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. பணிச்சுமை என்பது குறைவதோடு மட்டுமல்லாது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு.
தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராஜயோகாதிபதியான சுக்கிரனும் மீன ராசிக்காரர்களுக்கு இதையே உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான முறையில தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாது உங்களது திறமைக்கு சவால் விடக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைகிறது. எனவே கஷ்டம் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு தற்போதைய பணி என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் விரயத்திற்கு சென்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் என்பது மிகவும் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அலைச்சலை பார்க்காமல் சற்று கடினமாக உழைத்தால் இந்த தருணத்தில் அதற்கான பலனை நிச்சயமாக கலைத்துறையில் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனையும் அதையே உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் விரயத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சந்திரன் லாபம் மற்றும் ஜென்மத்திலும் சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் அலைச்சல் மட்டுமல்ல, அதற்கான நல்ல பலனையும் பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் மூன்றாம் இடத்தில் நுழைய இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல காரியங்களை தகர்த்தறிந்துவிட்டு இந்த தருணத்தில் எதிர்வரக்கூடிய தைரியஸ்தான குருவை மிக வலுவாக எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றலை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு என்பது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்துவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. திருமண தடைகள், உத்தரபாக்கிய தடைகள் உள்ளிட்டவை விலகுகின்றன. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அவை மிக சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளாக மாறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. லாபத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது புதிய நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவும் அவரது நட்பு கிரகமான செவ்வாய் லாபத்தில் உச்சம் பெற்றிருப்பதாலும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே வெகுவளவில் குடும்பத்தில் எழக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைகிறது.
மட்டுமல்லாது உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாங்கள், கருத்து வேறுபாடுகளும் விலகி ஒற்றுமை இருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை இந்த இரண்டு கிரக நிலைகளும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மிக வலுவாக ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்று ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் புதன் நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விளக்கினாலும் கூட சில விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தடாலடியாக எடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். எனவே அதுபோன்ற சமயங்கள்ல சற்று விழிப்புணர்வுடனும் பொறுமையுடனும் கையாள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்ற அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது 7ஆம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை சப்தம பார்வையால் பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் அனைத்துமே மிக சிறப்பாக நடைபெறும். கஷ்டம் விலகும். வெகுவளவில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நல்ல காரிய முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகளையும் கற்பனையான பயங்களையும் நிச்சயமாக விலக்கி விடுகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மீனராசிக்காரர்கள் வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். 8ஆம் தேதி வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்வதால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்கள் பல அபரிவிதமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அவை உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விலக்கி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாங்க. இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள்.